எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் இப்படி சொல்கிறது, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வேதவசனம் சொல்கிறது. அதாவது என்ன சொல்றதுன்னா, தேவன் நம்மை அன்பு கூறுகிறார்ல, அந்த அன்பினாலே நம்மை சுற்றி இருக்க எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஜெயம் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. எப்படிப்பட்ட சூழ்நிலை வருது? மேலே பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை சொல்கிற மேல் வசனத்தில் உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசம் இப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தேவ அன்பு நமக்கு இருக்கிறதுனாலே அந்த அன்பினாலே இந்த சூழ்நிலைலாம் நம்ம ஜெயம் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, வேத வசனம் இன்னொரு இடத்துல சொல்லுகிறது சுவிசேஷங்கள, கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த உலகத்திலே அன்பு குறைவா இருக்கிறது, அன்பு இல்லாத காலமா இருக்கிறது. ஆனால் விசுவாசிகள் இடத்திலே அன்பு குறைந்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் விசுவாசிகளுக்கு தேவ அன்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, தேவ அன்பினாலே நீங்க பரிசுத்தாவின் மூலமா தேவ அன்பு உங்க இருதயத்தில் ஊட்டப்பட்டிருக்குன்னு வேதவசனம் சொல்கிறது. பாருங்க, அந்த அன்பினாலே நம்ம அன்புள்ளவர்களாய் வாழ முடியும். அந்த அன்பினாலே நம்ம காரியங்களை செய்ய முடியும். இன்னைக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, மனுஷர்கள் விசுவாசிகள் கூட சரி, மற்றவர்கள் நம்ம அன்பு கூறல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. மற்றவங்க என்னை விசாரிக்கல, மற்றவங்களை மதிக்கல, மற்றவங்க என்னை அசட்டை பண்றாங்க, மற்றவங்க என்னை கனப்படுத்த மாட்றாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க மனுஷனுடைய அன்பினை எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. அது பெற்றோரானாலும் சரி, மனைவி ஆனாலும் சரி, உண உறவினர் நண்பர்களானாலும் சரி, இல்லை வேலை செலுத்துகிற எஜமானாலும் சரி, சமுதாயத்தில் இருக்கிற மக்களானாலும் சரி, நம்மை மதிக்கலை, நம்மை அன்பு கூறலை அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை பெருசாக எண்ணி அதுக்காய் கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. இது உலக மக்களின் எண்ணம் எண்ணம் உலகத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறது. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் நாம் தரித்தா அப்படியே நாமும் சிந்திச்சோன்னா நம்மளும் அப்படிதான் கவலைப்பட்டு அந்த அன்புக்காய் ஏங்கி பாரப்பட்டு கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு தேவ அன்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ அன்பினாலே நம்முடைய சூழ்நிலைகளை, இப்படிப்பட்ட எதிர்மறையான கஷ்டமான பாரமான வியாகுலமான சூழ்நிலைகளை தேவ அன்பினாலே நாம் மேற்கொள்ள முடியும். அப்போ தேவனுடைய அன்பை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்க வேண்டும். அவர் நமக்கு என்ன செய்ய, எப்படி நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார் என்ற உணர்வோடு நம்ம வாழும்போது தான் தேவன் நம்மை அன்பு கூறுகிறார் என்ற உணர்விலே, அந்த விசுவாச நம்பிக்கையிலே நாம் வாழ முடியும். அந்த அன்பிலே நாம் வாழும்போது தான் இந்த சூழ்நிலையெல்லாம் நாம் எளிதாக ஜெயிக்க முடியும். பாருங்க, தேவன் நம்ம எப்படி அன்பு கூர்ந்திருக்கிறார். தேவன் நாம் பாவியா இருக்கும்போதே தம்முடைய குமாரனை பலியாக கொடுத்தார். அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். நாம முந்தி அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரே நம்மை முந்தி தெரிந்து கொண்டார். முந்தி அவர் நம்மிடத்தில் அன்பு கூறுறதுனாலே, குமாரனை பலியாக கொடுத்ததுனாலே அன்பு உண்டா இருக்கிறதுன்னு சொல்லிப்பார். அன்பு உண்டா இருக்கிறது. உலகத்தில் அன்பு இல்லை, நமக்கு அன்பு உண்டா இருக்குது. யார் அந்த அன்பு? இயேசுதான் அந்த அன்பு. அந்த அன்பு பிதா அந்த இயேசுவாகிய அன்பையே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு இடத்துல சொல்றார் பவுலு, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரே உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். எப்படின்னா, சொந்த குமாரனா அவர் மிகவும் நேசிக்கிற விலையேற பெற்ற பரலோகத்திலே அவர் பிதாவிடத்திலே அதை பார்க்கலும் வேற ஒரு பெஸ்ட் இல்லை. இயேசுவை பார்க்கலும் வேற வேற ஒரு சிறந்ததை நமக்கு கொடுக்க முடியாது. பாருங்க, நாம நமக்கு பிடித்த, நம்ம நேசிக்கிற, நம்ம ரொம்ப கனம் பண்ற, மதிக்கிற ஒருத்தருக்கு ஏதாவது கிஃப்டை கொடுக்கணும்னா ரொம்ப ப்ரெஷஸான கிஃப்டை அவங்களுக்கு தான் கொடுப்போம். ரொம்ப விலை மதிப்பு நம்மக்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டு கிஃப்டை வாங்கி நம்ம நம்மளுக்கு பிடித்தவர்களை, கனம் பண்ணுறவர்களை, மதிக்கிறவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கொடுப்போம். ஆனால் தேவனிடத்திலிருந்து ப்ரெஷஸ் கிஃப்ட் என்ன தெரியுமா? அவருடைய குமாரன், விலையேற பெற்ற குமாரன், அவரை யாருக்கு கொடுத்தாரு? பாவிகளாகி நமக்கு கொடுத்தாரு, சத்துருக்களாகி நமக்கு கொடுத்தாரு. எதற்காக கொடுத்தாரு? நம்முடைய பாவத்தை சுமக்கும்படியாக, பாவ பலியாகும்படியாக, பாவத்தை மீட்கும் பொருளாகும்படியாக, அவரே நம்முடைய நித்திய ஜீவனாகும்படியாக கொடுத்தாரு. பாவத்தை அவர் மீது வைத்து அவரை அழிக்கும்படியாக குமாரனை கொடுத்தார். அப்போ அந்த குமாரனை கொடுத்தது மாத்திரம் அவரோடு கூட எல்லாமே கொடுத்திருக்கிறான்னு பவுல் சொல்றார். இப்படி நாம அன்பு கூறு அவரோடு கூட அவரே நித்திய ஜீவன், நித்திய ஜீவனையே கொடுத்தார். என்றென்றைக்கும் நித்திய ஜீவனையே குமாரன் மூலம் கொடுத்தாருன்னா இன்றைக்கு இந்த பூமியில இருக்கக்கூடிய சுகம், சமாதானம், சந்தோஷம், எல்லா ஆசீர்வாதங்கள், நிறைவு எல்லாமே அவருக்குள்ள இருக்குது. தேவனுடைய சகல பரிபூர்ணம் அந்த குமாரனுக்குள்ள இருக்கிறது வேதவசனம் சொல்லுகிறது. இப்போ அவரே உங்களுக்குள்ள இருக்கிற எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கிறது. அவர் உங்களுக்குள்ள நீங்கள் விசுவாசித்து, நீங்கள் நம்பி காத்திருந்து, அதை நீங்கள் விசுவாச நம்பி காத்திருந்தால் நீங்கள் அதை சுதந்திரிக்க முடியும். ஆனால் இப்படி அன்பு கூர்ந்த இந்த அன்பை நாம் எண்ணாமல், இதை ஒவ்வொரு நாளும் தியானிக்காமல், இதை பாடாமல், இதை நாம் நினைக்காமல் இருந்தோம்னா நாம் இந்த அன்பை உணராமல் இருப்போம். ஆனால் இந்த அன்பை உணர்ந்து, இதை நம்ம அறிந்து, இதை புரிந்து ஒவ்வொரு நாளும் தேவன் எவ்வளவோ அன்பு கூர்ந்திருக்கிறார். சத்துருக்களாக இருந்த நேசித்தார், பாவியாக இருந்த நேசித்தார், எனக்காக தம்முடைய குமாரனை கொடுத்தார். அந்த கேடு அடைந்த அப்படிப்பட்ட பாடுகளை பட்டு எனக்காய் ஜீவனை கொடுத்த அந்த இயேசுவின் அன்பு என்று சொல்லி இந்த அன்பை நாம் எண்ணும் போது, நம்மை நேசிக்கிற இந்த அன்பு நேற்றும் இன்றும் மாறாத அன்பு எனக்கு ஒன்று உண்டு என்று சொல்லி, உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே இந்த அன்பு என்னை நேசித்தது, தாயின் கருவில் உருவாகும் முன்பே இந்த அன்பு என்னை நேசித்தது என்ற உணர்வோடு நாம் வாழும்போது, எனக்கு என்னை அன்பு கூறுகிற ஒருவர் உண்டு. யார் என்னை அன்பு கூறலாம் இல்லை, சுற்றி இருக்கிற மனுஷர்கள் என்னை அன்பு கூறினா இல்லை, உறவினர் என்னை அன்பு கூறினா, பெற்றோர்கள், நண்பர்கள் என்னை, யார் எந்த மனிதன் என்னை அன்பு கூறல என்ன, தேவன் என்னை அன்பு கூறுகிறார் என்ற அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்திலே நாம் வாழும்போது இப்படிப்பட்ட சூழலெல்லாம் நாம் ஜெயம் கொள்ள முடியும். இதை குறித்து யோசித்து கவலைப்பட்டு சோர்ந்து போய் நம்ம வாழ்க்கையிலே நம்ம இருக்க தேவையில்லை. யார் நம்மை மதிச்சாலும் மதிக்கலாம், தேவன் என்னை மதிக்கிறார். யார் என்னை கனம் பண்ணினால் கனம் தேவனை கனம் பண்ணுகிறார். யார் என்னை நேசிக்கலாவிட்டாலும் தேவன் என்னை உலகத்தை படைத்த, வானத்தையும் படைத்த சர்வ தேவன் என்னை நேசிக்கிறார் என்ற இந்த அன்பிலே நாம் வாழும்போது இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் நாம் வெற்றி ஜெயம் கொள்ள முடியும், கடந்து செல்ல முடியும். இந்த அன்பை எப்படி தேவன் கொடுத்திருக்கிறார்? குமாரன் மூலமாய் கொடுத்திருக்கிறார், பரிசுத்தாவின் மூலமாய் இந்த அன்பு இருதயங்கள் ஊற்றப்பட்டிருக்கிற வேதவசனம் சொல்றது. அப்போ தேவனோடு நாம் ஐக்கியம் கொள்ளும் போதுதான் இந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அன்பினால் நாம் நிறைந்து, இந்த அன்பு இல்லாத மற்றவர்களுக்கு நாமே அன்பு, நம்ம அன்பு எதிர்பார்த்து வாழ்கிற நாம் தேவ அன்பினால் நிரம்பும் போது மற்றவர்களுக்கு அன்பு கொடுக்கிறவர்களாய் நாம் இருப்போம்.
அதனால தான் இயேசு சொன்னார், நான் புதிய கட்டளை சொல்லுகிறேன், நான் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் பிறரிடத்தில் அன்பு கூறுங்கள் சொன்னார். நம்ம அன்புக்காக மனிதரிடத்தில் ஏங்காமல் தேவன் நம்மை அன்பு கூர்ந்த அந்த அன்பை அண்ணி அந்த அன்பை ருசித்து வாழும்போது, அந்த அன்பினால் நிறைந்து வாழும்போது, அன்பு குறையப்படுகிற நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நாம் அன்பு கொடுக்கிறவர்களாக இருப்போம். அப்போது நாம் முற்றிலுமாய் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் சூழ்நிலைகளிலும் ஜெயம் கொள்வர்களாக இருந்து தேவன் ஆயத்தம் பண்ணின காரியங்களை செய்து நாம் ஆசீர்வாதமாய் வெற்றிகரமாய் ஜெயமாய் வாழ முடியும். ஆகவே கர்த்தர் தாம் இந்த வார்த்தை கேட்டு இந்த வார்த்தையின்படி உங்கள் அன்பினால் நிறைத்து உங்களை அவர் ஜெயம் கொள்கிறவர்களாய் வாழ வைப்பாராக. கர்த்தர் தாம் வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.